அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆடி மாத ராசி பலன்கள். இம்மாதம் உங்களுக்கு அனுகூலம் தரும் நிலையில் செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி பகவான் ஆகியோர் சஞ்சாரம் செய்து கோச்சார ரீதியாக அதிகமான நற்பலன்களை வழங்க உள்ளனர். முதலில் சந்திராஷ்டம நாட்களை கவனிப்போம். ஆடி பதினெட்டு மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆடி பத்தொன்பது நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி இருபது ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை சுமார் நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு பெயர், புகழ் போன்றவை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனம் தேவை. பொதுவாக நற்பலன்கள் தரும் கோச்சார கிரகங்கள் மூலம், அதாவது செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் ஆகியோர்கள் மூலம் ஆபரண சேர்க்கை, வீட்டிற்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குதல், தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரித்தல், எதிரிகளை வெல்லுதல், காரிய வெற்றி, புத்திர சுகம், வஸ்திர லாபம், தனலாபம், மகிழ்ச்சி, வாழ்க்கைக்கு தேவையான வசதி தரக்கூடிய பொருட்கள் வாங்குதல், பெண்களால் அனுகூலம், தனலாபம், மகிழ்ச்சி, வாகன யோகம், சுகம், காரிய ஜெயம் போன்ற நற்பலன்கள் கிட்டும் என்பதில் சந்தேகம் இல்லை. பிற கிரகங்களால் சில அனுகூல குறைவும் ஏற்பட உள்ளன. சத்துருக்களால் தொல்லை, சுக குறைவு, தொழில் வேலை வகையில் வருமான குறைவு போன்றவையும் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. இம்மாதம் நீங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி பகவான் ஆகிய நான்கு கிரகங்களையும் வழிபாடு செய்வதன் மூலம் அல்லது நவகிரக வழிபாடு செய்வதன் மூலம் நற்பலன்களை அடைய முடியும். அனுகூலம் தரும் கிரகம் என்று பார்க்கும்போது பத்தில் உள்ள கேது பகவான் தொடர்புடைய விநாயக பெருமான் வழிபாடும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.